வணக்கம். A to Z ஜோதிட நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இந்த காணொளியில் 2025ஆம் ஆண்டில் உள்ள கடக ராசி மற்றும் கடக லக்னத்தில் உள்ளவருக்கான மிக முக்கிய பெயர்ச்சின்னு சொல்லப்படுற ராகு கேது, சனி குரு, சூரியன் சந்திரன் இவைகளின் பலனை, அதாவது பொது பலனை எளிமையாக அதிகம் ஜோதிட வார்த்தை பயன்படுத்தாமல் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 2025வது வருஷம் மார்ச் மாதம் நடக்க போகிற சனி வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியில் உச்சபட்ச நன்மை பலனை அனுபவிக்க போகிற ராஜயோக ராசிகளில் கடகமும் ஒன்று. மிச்சம் 3 என்னன்னா ரிஷபம், துலாம், மகரம், மொத்தம் 4 ராசி. கடகத்துக்கு sanibhagavan 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் மார்ச் மாதம் 2025. கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு. பின்பு 2.5 வருஷம் மீன ராசியில் இருந்துட்டு ஜூன் மாதம் 2027 அன்று மீன ராசியிலேருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். கடக ராசியின் பொது குணங்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது காலபுருஷனின் 4வது ராசி. இவங்க எப்போவுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்து மேலே அன்பும் அந்யோன்யமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். பொதுவாகவே மனைவி, மகன், தந்தை, தாய் இவங்களுக்காக என்னனாலும் தியாகம் பண்ண ரெடியாக இருப்பாங்க, உழைக்க ரெடியாக இருப்பாங்க. செல்ஃபிஷாக அவங்க குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக என்ன வேணால் செய்வாங்க. கடகத்துக்கு மனோகாரகன் சந்திரன் புதனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கனால இவங்க தாயுள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க, அமைதியானவங்களாக இருப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, கருணை உணர்வு உள்ளவங்களாக இருப்பாங்க. அதேமாரி ஒரு வேலையில் ஏதோ ஒரு புது என்விரான்மெண்ட்குள்ளே போகிறாங்க அப்படின்னா அந்த என்விரான்மெண்ட்டை ஈஸியாக இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே மாற்றிப்பாங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிப்பாங்க. ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கொடுத்தா கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. கடகம் வெண்மை கிரகம், சரம் ராசி, நீர் தத்துவத்தை பின்பற்றக்கூடியது. அதனால் இவங்க இண்டிபெண்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி மற்றவங்களோட ஒப்பீனியன்ஸ்க்காகவும் மற்றவங்களோட அப்ரூவலுக்காகவும் வெயிட் பண்ணுவாங்க. நீர் ராசியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க. டக்குன்னு அவங்களுக்கு அழுக வந்துடும். நீர் ராசிகள் எல்லா விருச்சகம், கடகம், மிதுனம் மூணுத்துக்குமே வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியலனாலும் ரொம்ப எமோஷ்னலாக யாராவது திட்டிட்டா கூட டக்குன்னு அழுக வந்துடும் அவங்களுக்கு. இவங்க மோட்ச ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பிறருக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணுறது, பிறருக்காக ஓடுறது, பிறருக்காக ப்ரூவ் பண்ணுறது, சில விஷயங்கள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி செய்கிற குணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும்.
இந்த வருஷத்தில் ராகு கேது பெயர்ச்சி குரு பெயர்ச்சியை ஒப்பிட்டு பார்க்கும்போது கடகராசிக்கு சனி பெயர்ச்சி நல்ல பலனையே தரும். sanibhagavan அஷ்டம சனியிலேருந்து பஞ்சம சனிக்கு வர்றதுனால இந்த வருஷம் உங்களுக்கு கடன் குறையும். அதே போல் ஜாதகத்தில் கடகராசி ரிஷப லக்னம், கடகராசி மிதுன லக்னம், கடகராசி துலாம் லக்னம், கடகராசி விருச்சக லக்னம், கடகராசி மகர லக்னம் இப்போ உங்களுக்கு கூடுதல் பலனை தரும். அதேமாரி 4, 5, 6 லக்ன கட்டத்தோட கடகராசி சேரும்போது ஓரளவு பலனை தரும். 1, 9, 11, 12 லக்ன கட்டத்தோட கடகராசி சேரும்போது சில பிரச்சனைகளை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் சனி பெயர்ச்சி சிறப்பாக இருப்பதால் செல்ஃப் டவுட் எல்லாம் வந்து மறைஞ்சு ஒரு கிளியர் மைண்ட், தெளிவான பார்வை வந்து உங்களுக்கு கிடைக்கும். எது எதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தீங்களோ அதெல்லாம் வந்து செயலால் செஞ்சு முடிப்பீங்க. முந்தைய வருஷம் உங்களை யாராவது அவமானப்படுத்தியிருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுப்பீங்க. போராட்டம், இழப்பு இது எல்லாத்துலேருந்தும் உங்களை மீட்டு எடுத்துகிட்டு வர ஒரு விடிவு காலமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். கடக ராசிக்கு குரு 11ஆம் இடத்துலேருந்து 12வது இடத்துக்கு போகிறாரு. ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியை வச்சு பார்க்கும்போது கடகத்துக்கு 2வது வீடு விரயஸ்தானம். செவ்வாய் நீசம் பெற்று இருக்கிறார். அதனால் சில ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், அடிவயிறு ப்ராப்ளம்ஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குது. கடகத்துக்கு 2வது வீடு லாபஸ்தானம். அதில் கேது 2ஆம் பார்வையாக 3வது கட்டத்துலேருந்து 2வது கட்டத்துக்கு வராரு. எப்போனா மார்ச் மாதம் 18ஆம் தேதி. அதனால மார்ச் மாதத்துக்கு அப்புறம் கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக ஆகும். நீங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டியை நோக்கி நீங்கள் மூவ் பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த அஷ்டம சனியில் ஏற்பட்ட காயங்கள் வந்து உங்களுக்கு வந்து படிப்படியாக வந்து குறையும். அதே மாதிரி இழந்த பொருள், இழந்த மனிதர்கள், தவறவிட்ட வாய்ப்புகள் எல்லாம் திரும்ப உங்களை தேடி நோக்கி வரும். ஏதோ ஒரு புதிய முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அது தொழில் ரீதியாக இருக்கட்டும், இல்லை தொழில் தொடர்பு ரீதியாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கைகூடும். பொருளாதாரம் அந்தஸ்து அதிகரிக்கும். புதிய வருமானம் உண்டாகும். வருமானம் இருக்கிற வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனை படிப்படியாக குறைந்து தீர்ந்து போகும். குடும்பத்தில் அன்பும் அமைதியும் அதிகமாகும். உறவுகளுடன் மற்றும் நண்பர்களுடன் நல்லுறவும் நெருக்கமும் ஏற்படும். கடகத்துக்கு 3வது வீடு ஜீவன கர்ம தொழில் ஸ்தானம். அதில் சனி 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. இருந்தாலும் கூட நீங்கள் கடினமாக உழைப்பீங்க. இலக்கை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. என்னதான் உழைச்சாலும் இது வரைக்கும் உங்களுக்கு பாராட்டு கிடைக்காம இருந்திருக்கலாம் தொழில் ரீதியாக.
அது மாறும். வியாபாரம் ரீதியாக வந்து போட்டி பிரச்சனை இருந்திருக்கலாம், அது தீரும். வியாபாரத்தில் லாபம் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி இல்லாமல் கொஞ்சம் குறைஞ்சி இருந்திருக்கலாம், அதுவும் மாறும். நிலம், வாகனம், வீடு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் கண்டிப்பாக வரும். மார்க்கெட்டிங், ஏற்றுமதி, இறக்குமதி போன்ற தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த சனியோட பார்வையினால் உங்களுக்கு வந்து மன அழுத்தம் வந்து வரலாம். மேலதிகாரிகளோட வந்து கருத்து வேறுபாடு வரலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வருஷம் தொழில் ரீதியாக இடமாற்றம் வந்து வரலாம். அது உங்கள் விருப்பம் இல்லாமையும் இருக்கலாம். ஆனால் நீண்ட காலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். கடகத்துக்கு 4வது வீடு பாக்கியஸ்தானம். அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு மதிப்பு அதிகமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவி கூட பிரச்சனை இருந்தால் கூட மே மாதத்துக்கு அப்புறம் வந்து அதெல்லாம் தீரும். கொஞ்சம் பொறுமையாக அணுகணும். இப்போ சனி 8வது வீட்டில் இருப்பதால் காதல், தொழில் சில தடுமாற்றம் இருக்கலாம். அதுவும் மெல்ல மெல்ல மாறும். இப்போ ராகு 8வது கட்டத்துலையும் கேது 2வது கட்டத்துலையும் இருப்பதால் சில தோய்வுகள், சில தோல்விகள் வந்து நீங்கள் வந்து அடைஞ்சிட்ருப்பீங்க. வேலை விஷயத்துலையும் ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் கூட கொஞ்சம் மரியாதை குறைவாக அவங்க நடந்துக்க வாய்ப்பு இந்த வருஷத்தின் இரண்டாவது பாதியில் அவங்கள மரியாதையாக நடந்துக்க வைப்பீங்க. வெளிநாடு யோகம் இருப்பதால் வெளிநாடு வேலையாக இருக்கட்டும், வெளிநாடு வியாபாரமாக இருக்கட்டும், வெளிநாட்டில் போய் நீங்கள் செட்டில் ஆகணுன்ட்டு ஏதாவது முயற்சி எடுத்தாலும் சரி, இல்லை கல்வி ஏதாவது ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்கு எம்பிபிஎஸ்ஸோ என்ஜினியரிங்கோ போய் படிக்க போனாலும் சரி, எல்லாம் சிறப்பாக இருக்கும். இழந்தவற்றை எல்லாம் உங்களுக்கு திரும்பும். கடகத்துக்கு 5வது வீடு ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம் சிறப்பாக இருக்கிறதால நீங்கள் போன வருஷத்தில் உங்களுக்கு இருந்த வலிகள் எல்லாம் வந்து இந்த வருஷம் படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு உடல் நலம் சிறப்பாக இருக்கும். போன வருஷம் ஏதாவது விபத்தில் ஏதாவது உங்களுக்கு அடிபட்டிருந்தாலும் சரி, போன வருஷம் ஏதாவது ஆப்ரேஷன் ஆகியிருந்தாலும் சரி, மீண்டு குணமடைஞ்சு வருவீங்க. ஆனால் முதியவர்களுக்கு சில உடல் பிரச்சனைகள் வரும். ஏன்னா குரு 12வது வீட்டில் இருக்கிறதால முதியவர்களுக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸு, ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே வந்து வயிறு பிரச்சனை, இடுப்பு பிரச்சனை, முதுகு பிரச்சனைகள் வந்து வரும். இதெல்லாம் வராமல் தவிர்க்கணும் அப்படின்னா உடல் உழைப்பு, யோகா, மெடிடேஷன் போன்றதை வந்து செய்யலாம். அசைவ உணவை வந்து தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கடகராசி அதிகம் உப்பு உணவில் உப்பு அதிகமாக சேர்த்துப்பாங்க. அதை உப்பை வந்து சரியான அளவு வந்து பயன்படுத்தணும். அதிகம் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஒபிசிட்டி வரும். எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. தானியம், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்.
ப்ரெக்னென்ட் லேடிஸ் பிரசவிக்கும் நேரத்தில் வந்து சில வலிகள் வந்து வலி வரும். தந்தையுடனான கருத்து வேறுபாடுகள், இல்லை தந்தைக்கு ஏதாவது பிரச்சனைகள், உடல் உபாதைகள், உடல் நோய் வந்து வர சின்னதுலேருந்து பெருசு வரும். கருத்து வேறுபாடை தவிர்க்கிறதுக்கும் பிரச்சனைகள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கும் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ ஒன்று தேவை அப்படின்னாலும் கம்யூனிகேட் பண்ணணும். ஏதோ ஒன்று பிடிக்கலனா அப்படின்னு சொன்னால் தான் உங்களுக்கு வந்து தெரியும். நீங்களாம் மனசுக்குள்ளே நினச்சிட்டு அவங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. தனுசுக்கு 6வது வீடு துணைவர் ஸ்தானம். சனி 10ஆம் பார்வையாக பார்க்கறதால சில பிரச்சனைகள் வரும், காதல்லையும் சரி திருமணத்துலேயும் சரி. பொதுவாக கடகராசி வந்து அவங்களோட பார்ட்னர் மனைவியோ இல்லை புருஷனோ பழகுவதையோ இல்லை பேசுவதையோ வந்து பெருசாக விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து உங்களோட பார்ட்னரோட விருப்பங்களுக்கு வந்து நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்க பிடிச்ச விஷயத்த நீங்கள் செய்ய விடணும். அவங்களோட கருத்துக்கு இல்லை அவங்களோட ஒப்பீனியன்ஸ்க்கு வந்து நீங்கள் லைட்டாக வந்து எடுத்துக்கூடாது. அவங்க சொல்கிறதையும் நீங்கள் காது கொடுத்து கேட்கணும். அவங்க ஒப்பீனியன்ஸ் கேட்கணும். அவங்களோட கருத்துக்கள் வந்து கேட்கணும். காதல் முறிவு வரவும் வாய்ப்பு இருக்குது. இந்த முடிவு தான் வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். சும்மா இழுத்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக உதவும். திருமணம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்கள் பார்ட்னரை ஈக்குவலாக பார்க்கணும். உங்களோட பார்ட்னரோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். உங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிச்ச ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி செய்யலாம். சமையல் செஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிறதா இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து பீச்சு இல்லை ஏதாவது ஒரு எக்ஸிபிஷன் இது மாதிரி போயிட்டு வரதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது இன்டலெக்சுவல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் பார்ட்னரை நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவங்க மேலே மரியாதை வைக்கணும், உங்க கூட நம்பிக்கை வைக்கணும், அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களோட நெருக்கத்தை வந்து அதிகப்படுத்தும். அப்போது உங்களோட சனியோட பார்வையை உங்களோட நியூட்ரலைஸ் ஆகிடும். கடகத்துக்கு 7வது வீடு குணரோக சத்துருஸ்தானம். வம்பு, வழக்கு, எதிரி தொல்லை, நோயிலிருந்து மீள்வது, இதெல்லாம் குறிப்பது. இந்த வருஷத்தில் நீங்கள் அதிகமாக கடுமையான வார்த்தைகள் வந்து பேசக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வந்து வரலாம். உங்களோட உறவுகளாக இருக்கட்டும், இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், அதில் வந்து சில பிரச்சனைகள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளை வந்து கவனமாக பயன்படுத்தணும், அளவாக பயன்படுத்தணும். மற்றவங்க பேசுறதை கேட்டு அவங்க பேசுறதுக்கும் நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அவங்களோட ஒப்பீனியன், அவங்களோட கருத்துக்களுக்கும் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசணும். புனர்பூசம் ஆயிலியம் நட்சத்திரக்காரர்கள் வந்து இன்னும் ரொம்ப கவனமாக இருக்கணும் பேசுகிற விஷயத்தில். ஏன்னா சங்கடங்களை உங்களுக்கு கொண்டு வரும். கடகத்துக்கு 8வது வீடு பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த கட்டத்தில் குருவோட 9வது பார்வை படுறதால சொத்து ரீதியாக சொந்தக்காரங்க கூட பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக மாறும். கோர்ட்டு கேஸ்னு இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். பேசுகிறத தெளிவாக பேசுகிறீங்க. சொத்து ரீதியாக பேசும்போது வார்த்தைகள் வந்து கரெக்டாக அளவாக பயன்படுத்தி கவனமாக பேசுங்க. கடகத்துக்கு 9வது வீடு சுகஸ்தானம். அதில் சனி 9வது கட்டத்தில் உட்காந்துருக்காரு. அது நன்மையே தரும். எந்தெந்த ராசியோட நட்பு ஒத்து போகும்னு பார்ப்போம்.
நீர் ராசி என்று சொல்லப்படும் மீனம், விருச்சகம், கன்னி மற்றும் ரிஷபம் இந்த ராசிகளோட நட்பு மிகச்சிறப்பாக இருக்கும். நேர்மையாக, உண்மையாக, பரிசுத்தமாக இருக்கும். அதே மாதிரி கடகத்துக்கு சிம்மம், தனுசு, கும்பராசிகள் உடையவர்களோட நட்பு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க உதாசீனப்படுத்த, டேக்கன் ஃபார் கிராண்டடாக எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது, உதாசீனப்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி மேஷம், துலாம், மகரம் இவங்களோட நட்பு கொள்வதுக்கு முன்னாடி சிந்தித்து புரிந்து நடப்பது நல்லது. சனி கடகத்துக்கு பாக்கிய சனியாக வர்றதால இதே பலனை அனுபவிக்க 30 வருடங்கள் எடுத்துக்கும். இந்த சனி பயிற்சி நிறைய வாய்ப்புகளை, அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகிறது. இந்த வாய்ப்பை நழுவ விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 வருஷம் ஆகும். ஏன்னா sanibhagavan ஒரு கட்டத்திலேருந்து, ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துப்பார். அதனால் இந்த வருஷம் முயற்சிகள் எல்லாம் எடுக்கலாம், தைரியமாக துணிஞ்சு செய்யலாம். அலட்சியப்படுத்தாமல் சிந்தித்து செயல்படுங்கள். கடகத்துக்கு 10வது வீடு முயற்சி ஸ்தானம். அதில் குருவோட 11வது பார்வை வர்றதால கடந்த ஆண்டை விட கூடுதல் சிறப்பாக இருக்கும். கல்வியிலையோ வேறு விளையாட்டுத்துறையிலையோ நீங்கள் செய்ய போகிற விஷயங்கள், நீங்கள் செஞ்ச விஷயங்கள் மற்றவங்களை ஈர்க்கக்கூடும். நீங்கள் புதிய ஸ்கில் கற்றுக்கிறதுக்காக நீங்கள் முயற்சி செய்யலாம். எல்லாம் உங்களுக்கு நன்மையை தரும். மருத்துவம், நர்சிங், பொறியியல், சட்டம் இது போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பான பலன் கிடைக்கும். ஒரே விஷயம் என்னன்னா, கணவன் மனைவிகளுக்கு இடையே வரும் சிறு சிறு சண்டைகள் குழந்தைகளுக்கு கல்வி ரீதியாக சிறிய பாதிப்புகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. 12வது வீடு சுயஸ்தானம். இந்த ஸ்தானம் என்ன சொல்லுதுன்னா, இந்த வருஷம் நீங்கள் மற்றவங்களை இழிவாக நினைக்கக்கூடாது, இழிவாக பேசக்கூடாது. பிறருக்கு தேவையில்லாத ஆலோசனைகள் அவங்க கேட்டால் அட்வைஸ் பண்ணால் போதும், இல்லைன்னா தேவையில்லாத அட்வைஸ் நீங்கள் யாருக்கும் போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த வருஷம் உங்களுக்கு சில தீய ஆசைகள் வரும். ஒழுக்கத்தை கடைபிடிச்சி நேர்மையாக இருக்கணும். கடகராசிக்கு வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கும் திருநள்ளாறு தர்பேஸ்வரர் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு சிவனாலயத்துக்கு போய் வழிபடலாம். முதியோர் இல்லத்துக்கு உணவு தானம் செய்வது, அசைவம் சாப்பிடாம தவிர்ப்பது சனிக்கிழமை அன்று, இதெல்லாம் நன்மையை கொடுக்கும். இந்த வீடியோ நீங்கள் புது வருஷத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விழிப்புணர்வு வீடியோவாகவும் வழிகாட்டலாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு மிக நன்றி.